தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். மிக்ஜாம் புயல் நிவாரண நிதி வந்து உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? நீங்க வீட்டில இருந்தபடியே ஆன்லைன் மூலமாவே வந்து ரொம்ப எளிமையா வந்து நீங்க செக் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். TNPDS உடைய அபிஷியல் வெப்சைட்டை வந்து நோட் பண்ணிக்கோங்க. tnpds.gov.in. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து TNPDS உடைய அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் வரும். ஸோ உங்களுக்கு தமிழ் வந்து உங்களுக்கு ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னா லாங்குவேஜ் இங்கிலீஷ் அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். ஸோ ஜஸ்ட் வந்து நீங்க திரும்ப தமிழ் வேணும் அப்படின்னா இதே கிளிக் பண்ணுங்க, வந்துருச்சு. ஸோ இங்க பாருங்க பயனாளர் நுழைவு. ஓகேங்களா? ஸோ அதை ஜஸ்ட் வந்து நீங்க கிளிக் பண்ணா போதும். இங்க வந்து மொபைல் நம்பர் வந்து கேட்கும். எந்த மொபைல் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் ரேஷன் கார்டு, உங்களுடைய ரேஷன் கடையில ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பரை வந்து நீங்க இங்க கொடுத்தா போதும். உடனே வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பருக்கு வந்து OTP வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த OTPயை வந்து நீங்க இங்க என்டர் பண்ணிட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்தா போதும். டைரக்டா வந்து நீங்க உள்ள போயிடுவீங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு சம்பந்தமான எல்லா தகவல்களும் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு காட்டும். அதுல வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 1 2 3 4 நாலாவது ஆப்ஷன் உரிமை வழங்கல். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத லிஸ்ட் அவுட் ஆயிருக்கும். அதுல வந்து செகண்ட் ஆப்ஷன் பாருங்க, மிக்ஜாம் புயல். ஸோ இது வந்து உரிமை வழங்கல், அதாவது உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான உரிமை. ஸோ நீங்க வாங்கிட்டீங்களா அப்படின்னா இன்னும் வாங்கல. ஓகேங்களா? ஸோ மீதமுள்ள அளவு. ஸோ இதன் மூலமா வந்து உங்களுக்கு இந்த மிக்ஜாம் புயல் நிவாரணம் வந்து உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத வந்து நீங்க ரொம்ப எளிமையா வீட்டிலிருந்தே வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த அப்டேட்டை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு வந்து இந்த நிவாரணம் கிடைக்குமா அப்படின்றத நீங்களும் வந்து இப்படி டபுள் செக் பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. வணக்கம்.